இறுதி மணியோசை. இது தானியேலின் தீர்க்க தரிசன புத்தகம் பாகம்2. தலைப்பு: தானியேலின் தீர்மானம். The End Time Bell, The Prophetic Book of Daniel, Part 2, Daniel's Decision. கிமு 605இல் துருக்கி சீரிய எல்லை பகுதியில் கார்கிமேஷ் என்கிற இடத்தில் மாபெரும் யுத்தம் ஒன்று மூண்டது. எகிப்திய அசீரிய படைகள் ஒன்றிணைந்து பாபிலோனிய படையோடு மோதின. இதில் யார் வெல்வார்களோ அவர்களே உலக வல்லரசை ஸ்தாபிப்பார்கள். பாபிலோனிய படையை நடத்தி சென்றவர் பாபிலோனிய சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்த நெபோபொலேசரின் மகன் நெபுகாத்நேச்சார். தேவன் தான் முன் அறிவித்தபடியே நெபுகாத்நேச்சாரிடம் அசீரிய எகிப்திய படைகளை ஒப்பு கொடுக்கின்றார். இந்த வெற்றி பாபிலோனை உலக வல்லரசாக மாற்றுகின்றது. ராஜ்யங்கள் சாம்ராஜ்யங்கள் பாபிலோனின் கட்டுப்பாட்டிற்குள் வருகின்றது. தனது மாபெரும் வெற்றியை பிரகடனப்படுத்த வழி நெடுகிலும் உள்ள முக்கிய நகரங்களை இடித்து கொளுத்தி மக்களை அடிமைகளாக சிறைப்படுத்தி கொண்டு வெற்றி நடை போட்டு எருசலேமிற்குள் பாபிலோனிய படை நுழைகின்றது. அப்பொழுது யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட மூன்றாவது வருஷம். தேவனுடைய எச்சரிப்பையும் தீர்க்கதரிசிகளின் முன்னறிவிப்பையும் அசட்டை செய்த யூதா தேசமும் அதன் அரசனும் தேவனது நியாய தீர்ப்பை சந்திக்கின்றனர். நெபுகாத்நேச்சார் எருசலேமிற்குள் வந்து அதை முற்றுகை போட்டான். தானியேல் 1ஆம் அதிகாரம் 2வது வசனம் இப்படி கூறுகின்றது. அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். அவன் அந்த பாத்திரங்களை சிநேயார் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டசாலைக்குள் வைத்தான். யோயாக்கீமின் இரு மகன்களும் அவன் கண்களுக்கு முன்பாக கொல்லப்படுகின்றார்கள். அதுதான் அவன் கண்ட கடைசி காட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவனது இரு விழிகளையும் Nebuchadnezzar பறித்து விடுகின்றான். குருடனாக யோயாக்கிம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுகின்றான். அவனோடு பரிசுத்த தேவாலயத்தின் பாத்திரங்களும் கொண்டு போகப்படுகின்றன. இவ்வளவு பெரிய ராஜா எதற்கு எருசலேம் தேவாலயத்தின் பனிமுட்டுகளை கொண்டு போனான் என்கின்ற கேள்வி எழலாம். அக்காலத்திலே யுத்தங்களை இரண்டு ராஜாக்கள் மட்டுமே நடத்துகிறார்கள் என்று அல்ல, அவர்கள் நம்பும் அவர்களது தெய்வங்களே அவைகளை நடத்துவதாக நம்பினார்கள். எபிரேயர்களின் தெய்வமாகிய யாவேயின் மகிமை எல்லா தேசங்களிலும் பரவி இருந்தது. அவர்தான் தனது கரங்களில் கீழ்ப்படியாத தனது ஜனங்களை தனது தீர்ப்பின்படி, அதாவது டிவைன் சென்டென்ஸின்படி ஒப்பு கொடுத்தார் என்பதை அறியாமல் தனது தேவர்களை மகிமைப்படுத்தவும் யூதா மக்களை சிறுமைப்படுத்தவும் எருசலேம் தேவாலயத்து பாத்திரங்களை சிநேயருக்கு கொண்டு சென்றான். ஆனால் சரித்திரத்தின் பக்கங்களில் இந்த பாத்திரங்கள் இடம் பிடிக்கப் போவதையும் இவைகளால் பாபிலோன் சாம்ராஜ்யமே அழியப் போவதையும் குறித்து நெபுகாத்நேசருக்கு முன்கூட்டியே தெரியாததால் இச்செயலை செய்தான். டிவைன் பிளான் என்கின்ற தேவனது சதுரங்க அட்டையில் தான் வெறும் ஒரு பொம்மை அரசன், தன்னை இயக்குவது எபிரேயர்களின் தேவன் என்பதை பின்னாட்களில் உலக வல்லரசின் அதிபதியாகிய நெபுகாத்நேசர் அறிந்து அதை பதிவு செய்தும் வைத்தான் என்பது இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய ஓர் உண்மை. பொதுவாகவே இந்த பாபிலோனிய அரசன் தான் கைப்பற்றிய இடங்களை தனது பாபிலோனிய அதிகாரிகளை கொண்டு ஆள்வது கிடையாது. சிறைப்பிடிக்கப்பட்ட உயர்குடி மக்களுக்கு பாபிலோனிய கலாச்சாரம், எழுத்து, அவர்களது வழிமுறைகளை புகட்டி மூளை சலவை செய்து அவர்களை மறுபடியும் அவர்களது சொந்த தேசத்தில் தனது பிரதிநிதிகளாக வைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தான். அதன்படி தனது பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பேனாசிற்கு கீழ்காணும் கட்டளையை பிறப்பித்தான். இதை குறித்து தானியேல் 1வது அதிகாரம் 3-4 வசனங்களில் காணலாம். அப்பொழுது இஸ்ரேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தாரிலும் துரைமார்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்தில் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையில் சேவிக்க திறமையுள்ளவர்களுமாகிய சில வாலிபரை கொண்டு வரவும் அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பேனாசிற்கு கற்பித்தான்.
ராஜா தான் உண்ணும் உணவிலும் தான் குடிக்கும் திராட்சை ரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை 3 வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவிற்கு முன்பாக நிற்கும்படியும் கட்டளையிட்டான். அவர்களுக்குள் யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாயேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள். தானியேல் எசேக்கியா ராஜாவின் வம்சாவழியை சேர்ந்தவர் என்று நம்பப்படுகின்றது. இவர்கள் சிறை பிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 900 மைல்கள் கால்நடையாக பாபிலோனிற்கு கொண்டு போகப்பட்டார்கள். கடுமையான இன்னல்கள் நிறைந்த பயணம். வழியிலேயே பலர் மரணம் அடைவார்கள். அவர்களது பிரேதங்களை அப்படியே ஓரம் தள்ளிவிட்டு பயணத்தை தொடர்வார்கள். உயர்குடி பிறப்புகளான அந்த வாலிபர்கள் பதின்ம வயதை தொட்டிருக்க வேண்டும். நொடியில் குடும்பங்களை விட்டு பிரிக்கப்பட்டு அறிமுகம் இல்லாத, பாஷை தெரியாத, எதற்கு கொண்டு செல்கிறார்கள் என்கின்ற நிச்சயமில்லாத அந்நிய தேசத்தை நோக்கி கடுமையான முறையில் நடத்தப்பட்ட அந்த வாலிபரின் மனநிலை எத்தனை வேதனை நிறைந்ததாக இருந்திருக்க வேண்டும். மகா பாபிலோன் என்றழைக்கப்பட்டு அன்றைய உலக வல்லரசாக திகழ்ந்த பாபிலோன் நகரம் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இன்றைய ஈராக் தான் அன்றைய பாபிலோன். பேரழகு மிக்க இதன் சுற்றுச்சுவரின் அகலம் மட்டுமே 85 அடி. இதன் பிரம்மாண்ட உயரம் 300 அடி. மொத்தம் 600 மைல் சுற்றளவு கொண்ட இதன் சுற்றுச்சுவரில் ஒவ்வொரு 65 அடியிலும் ஒரு வனப்பு மிக்க காவல் கோபுரம் இருந்தது. கோட்டையை சுற்றிலும் அழகான அகழி அமைக்கப்பட்டிருந்தது. தெருக்கள் 65 அடி அகலம் கொண்டவை. பளபளப்பான சுண்ணாம்பு கற்களால் வடிவமைக்கப்பட்டவை. சிகப்பு வண்ண பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்ட நடைபாதைகள். மேலும் ஒளி பொருந்திய பிரகாசமான நீல வண்ண கற்கள் பாவப்பட்ட சுற்றுச்சுவர். அதிலே சிங்க ரூபம் பொறிக்கப்பட்ட மஞ்சள் வண்ண பளிங்கு கற்கள் என ஜெக ஜோதியாய் பாபிலோன் அவர்களை வரவேற்றது. அமைதியான மலைப்பாங்கான நாட்டில் வாழ்ந்த அவர்களுக்கு பாபிலோனின் பேரழகு, கலாச்சாரம், செல்வ செழிப்பு, அதன் கட்டடக்கலை, சுவற்றுக்குள் புகுந்து நகரத்தின் நடுவில் எழிலாய் ஓடி பின்பு சுவற்றின் வழியாகவே வெளியேறும் யூப்ரட்டிஸ் நதியின் லாவகம் பிரமிப்பை அளித்தது. பாபிலோன் வந்தடைந்ததும் பிரதானிகளின் தலைவன் அவர்களது எபிரேய அடையாளங்களை மாற்றத் துவங்கினான். முதலாவது பெயர் மாற்றம். யூத பெயர்கள் யாவும் அவர்களது ஆழமான விசுவாசத்தோடு தொடர்புடையவை.
யூத பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கும் பொழுது அது தங்கள் தேவனாகிய யாவேயை மகிமைப்படுத்தும்படியாய் இருப்பதையே விரும்புவார்கள். உதாரணமாக தானியேல் என்கிற எபிரேய பெயரின் பொருள் காட் is my judge, தேவனே என் நியாயாதிபதி. இதை பெல்தேஷாத்சார் என்று மாற்றினான். இதற்கு பெல் ப்ரொடெக்ட் the king என்று பொருள். பெல் என்பது பாபிலோனிய தெய்வத்தின் பெயர். அடுத்ததாக அனனியாவிற்கு சாத்ராக் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. அனனியா என்கிற எபிரேய பெயருக்கு the Lord is gracious, தேவன் இரக்கம் மிகுந்தவர் என்பது பொருள். இப்பொழுது சாத்ராக் என்றால் இன்ஸ்பிரேஷன் ஆஃப் the Sun, சூரியனின் ஆசி பெற்றவன் என்பது பொருள். அடுத்ததாக தேவனை போன்றவன், காட் லைக் என்கின்ற பெயரை உடைய மிஷாவேலின் பெயர் மேஷாக் என்று மாற்றப்பட்டது. இதற்கு பாபிலோனிய தெய்வமான அக்குவை போன்றவன் என்பது பொருள். அடுத்ததாக தேவன் என் உதவியாளர், காட் is my helper என்கிற பொருளை உடைய அசரியாவின் பெயர் அபத்நேகோ என்று மாற்றப்பட்டது. அதற்கு நெபோ என்கிற பாபிலோனிய தெய்வத்தின் வேலையாள் என்று பொருள். இவ்விதம் யூதர்கள் என்கிற அடையாளத்தையே நீக்கும்படி இவர்களுக்கு பாபிலோனிய பெயர்கள் வழங்கப்பட்டன. அடுத்ததாக அவர்களுக்கு அளிக்கப்பட்ட உணவு ராஜாவின் போஜனம். ராஜாவுக்காக தயாரிக்கப்பட்ட முதல் தரமான திராட்சை ரசம். அந்த கவர்ச்சிகரமான உணவு மேசையில் திறமையான வல்லுநர்களால் சமைக்கப்பட்ட உணவுகள் நேர்த்தியாக விலையுயர்ந்த பாத்திரங்களில் அவர்களுக்காக காத்திருந்தது. அங்கே பரிமாறப்பட்ட உணவு பதார்த்தங்களோ யூத நம்பிக்கைகளுக்கும் தேவனது கட்டளைகளுக்கும் விரோதமாக இருந்ததைக் கண்டு தானியேலும் அவரது நண்பர்களும் திகைத்தார்கள். அவைகள் பாபிலோனிய தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டவை, ஆகம விதிகளின்படி விலக்கப்பட்டவை. அப்போது தானியேல் ஒரு தீர்மானம் செய்தான். ஏவாள் தோற்ற இடத்தில் தானியேல் உயிரை பணயம் வைத்து ஜெயித்தான். தனது நண்பர்களின் விசுவாசத்தையும் பாதுகாத்து கொண்டான். ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்திலே தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். ஆயினும் மன்னன் நெபுகாத்நேச்சரை நன்கு அறிந்த அஸ்பேனாஸ் தானியேலிடம், உங்களுக்கு போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற என் ராஜாவாகிய ஆண்டவனுக்கு பயப்படுகிறேன். அவர் உங்களோடொத்த வாலிபரின் முகங்களை காட்டிலும் உங்கள் முகங்கள் வாடி போனவைகளாக காண வேண்டியது என்ன? அதனால் ராஜா என்னை சிரச்சேதம் பண்ணுவாரே என்றான். அப்பொழுது மனம் தளராத தானியேல் அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்கள் மேல் விசாரிப்புக்காரனாக வைக்கப்பட்ட மேல்ஷார் என்பவனை நோக்கி, 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும். எங்களுக்கு பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து எங்கள் முகங்களையும் ராஜபோஜனத்தில் புசிக்கின்ற வாலிபருடைய முகங்களையும் ஒத்து பாரும். பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான். இந்த காரியத்திலே அந்த அதிகாரி அவர்களை சோதித்து பார்த்தான். 10 நாட்கள் சென்ற பின்பு ராஜ உணவை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகங்கள் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது. ஆகையால் மேல்ஷார் அவர்கள் புசிக்க கட்டளையான போஜனத்தையும் அவர்கள் குடிக்க கட்டளையான திராட்சை ரசத்தையும் நீக்கி வைத்து அவர்களுக்கு பருப்பு முதலானவைகளை கொடுத்தான். இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொற்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். அவர்களை ராஜாவினிடத்திற்கு கொண்டு வருகிறதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறின பொழுது பிரதானிகளின் தலைவன் அவர்களை நெபுகாத்நேச்சாருக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டான். ராஜா அவர்களோடு பேசினான்.
அவர்கள் எல்லோருக்குள்ளும் தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறு ஒருவரும் காணப்படவில்லை.
ஆகையால் அவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். ஞானத்திற்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோஷியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். வேதம் சொல்லுகிறது, தானியேல் கோரேஸ் ராஜ்யபாரம் பண்ணும் முதலாம் வருஷம் அங்கே இருந்தான் என்று.
அடிமையாக கொண்டு போகப்பட்டவனை தேவன் இவ்வளவாய் உயர்த்தி பூமியின் உயர்ந்த இடங்களை சுதந்தரிக்க உதவி செய்தார். ஏராளமான வாலிபர்கள் யூதா தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டும். அவர்களில் இந்த 4 வாலிபர்கள் மட்டும் கொழுந்துவிட்டு எரிகின்ற அக்கினியிலும் சிங்கக்கெபியிலும் தேவனுக்கு சாட்சியாக நின்றார்கள். தேவன் அவர்களை கைவிடவே இல்லை. அவர்களது சத்துருக்களுக்கு முன்பாக அவர்களை உயர்த்தி உயர்வாலும் ஞானத்தாலும் அபிஷேகித்தார். இனி எவ்விதம் இவர்கள் பாபிலோனிலே உயர் பதவிகளை பெற்றார்கள், என்னென்ன சோதனைகளை கடந்தார்கள் என்பதை அடுத்த பதிவில் காணலாம். இது Bible Planet Maruthondri பூங்கொத்திற்காய் ஒலிக்கும் ஒரு காட்டுப்புறாவின் சத்தம். தொடர்ந்து இணைந்திருங்கள். என்றென்றும் தேவனில் மகிழ்ந்திருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, ஷாலோம்.